ஓம் சுவாமியே சரணமையப்பா. அறம் காக்கும் நல்லவை காண்போம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியை நினைத்து நினைத்து உருகி பாடும் பாடல். கம்பங்குடி குளத்தூர் சுந்தரம் ஐயர் என்னும் தமிழரால் இயற்றப்பட்ட ஹரிஹராத்மஜ தேவாஷ்டக ஸ்லோகமாகிய ஹரிவராசன பாடல். இதை முழுமையாக மனப்பாடமாக பாட வேண்டாமா? இதன் ஒவ்வொரு வார்த்தைகளின் பொருள் தெரிந்து உணர்ந்து பாட வேண்டாமா? ஐயனுக்காக பத்தே நிமிடங்கள். நம் தேவன் ஐயன் ஐயப்பனே நமது ஆக்ஞா சக்கரத்தில் வந்து அமர காட்சி கொடுக்க, நம் உடல் முழுவதும் மெய் சிலிர்க்க மனப்பாடமாக ஹரிவராசன பாடலை பாடும் முயற்சிதான் இது. ஐயனுக்காக பத்தே நிமிடங்கள். எட்டு ஸ்லோகங்கள், முப்பத்தி இரண்டு வரிகள், அறுபத்தி நான்கு வார்த்தைகள். தினம்தோறும் ஒரு வரி மட்டுமே. தினசரி பத்தே நிமிடங்கள் மட்டுமே. கார்த்திகை ஒன்று முதல் முப்பது வரை முப்பது நாட்கள் பொருளுணர்ந்து மனப்பாடமாக பாடப்போகின்றோம். வாருங்கள், ஐயனுக்காக பத்தே நிமிடங்கள். சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஹரிகராத்மஜ தேவாஷ்டகம் என்று அழைக்கப்படக்கூடிய ஹரிவராசன பாடலை ஒரு நாள் ஒரு வரி வீதம் பத்தே நிமிடங்கள் செலவிட்டு முழுமையாக அர்த்தத்துடன் மனப்பாடம் செய்ய போகின்றோம். இந்த ஹரிவராத்மஜ தேவாஷ்டகம் அதனுடைய அர்த்தம் பல அன்பர்கள் அவர்களுடைய புரிந்து கொள்ளுதல் தன்மை மற்றும் அவர்களுடைய பாவத்தினுடைய அடிப்படையில அர்த்தங்கள் கூறியிருக்கின்றார்கள், அதற்கு வியாக்கியானங்கள் கூறியிருக்கின்றார்கள். அடியேன் பின்பற்றுவது கேரளாவில் பிரசித்தி பெற்ற பூஜ்ய சுவாமி சிதானந்தபுரி மகராஜ் அவர்களுடைய வியாக்கியானத்தையும் அதனுடன் சேர்த்து சுவாமி ஐயப்பனை தொட்டு பூஜை செய்த தந்திரியாக இருந்த உயர்திரு வாசுதேவன்ஜி அவர்களுடைய வியாக்கியானத்தினுடைய அடிப்படையிலும் அதனுடைய அர்த்தம் கூற இருக்கின்றேன். முப்பது நாட்கள் பயிற்சி முடியும் போது நாம் மனப்பாடமாக ஐயப்ப சுவாமியை நினைத்து உருகி அர்த்தத்துடன் உணர்ந்து பாட முடியும். அதற்குண்டான பயிற்சி தான் இது. இன்றைக்கு கார்த்திகை இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பதாவது நாள் பயிற்சி. ஹரிகராத்மஜ தேவாஷ்டகத்தினுடைய எட்டு ஸ்லோகங்களையும் நாம அர்த்தத்தோட மனப்பாடம் பண்ணியிருக்கிறோம், ராகத்தோட நம்ம மனப்பாடம் பண்ணியிருக்கிறோம். இன்னைக்கு நாம இந்த எட்டு ஸ்லோகங்களையும் திருப்பி ஒரு வாட்டி கூட மூன்று மூன்று முறை ஒவ்வொரு ஸ்லோகமா சொல்ல போறோம். முடியும் போது இந்த ஒட்டுமொத்த ஸ்லோகத்தினுடைய எளிமையான அர்த்தம் அதையும் பார்க்க போறோம். அது அந்த அர்த்தம் அப்படியே நமக்கு வரும்.
திரையில. அதுபோல ஒரு சகோதரி அடியவரோட ஒரு சந்தேகம் கேட்டிருந்தாங்க. அந்த சங்க சந்தேகத்தினுடைய விளக்கமும் சொல்ல இருக்கிறேன். கார்த்திகை முப்பதாவது நாளா இருக்கக்கூடிய நாளைய தினம் எல்லா இந்துக்களும் சபரிமலை பத்த பத்தியும் சபரிமலை ஐயப்பனை பற்றியும் ஹரிஹராத்மஜ தேவாஷ்டகத்தை பத்தியும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஐம்பது கேள்விகளும் அதற்குண்டான பதிலும் வர இருக்கிறது. அதை அனைவரும் பார்த்து பயனடையவும். இப்போ ஹரிஹராத்மஜ தேவாஷ்டகத்தினுடைய எட்டு ஸ்லோகங்களையும் நம்ம பார்க்கலாம். முதல் ஸ்லோகம், ஒவ்வொரு ஸ்லோகமும் நாம மூன்று மூன்று முறை நாம சொல்லலாம். சரிங்களா? முதல் ஸ்லோகம் ஹரிவராசனம் விஸ்வமோகனம் ஹரிததீஸ்வரம் ஆராத்திய பாதுகம் அரிவிமர்த்தனம் நித்திய நர்த்தனம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. இப்ப நாம இத மூணு வாட்டி நாம சொல்லிக்கலாம். சரிங்களா? கண்ணை மூடிட்டு சொல்லுவோம். ஹரிவராசனம் விஸ்வமோகனம் ஹரிததீஸ்வரம் ஆராத்திய பாதுகம் அரிவிமர்த்தனம் நித்திய நர்த்தனம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. ஹரிவராசனம் விஸ்வமோகனம் ஹரிததீஸ்வரம் ஆராத்திய பாதுகம் அரிவிமர்த்தனம் நித்திய நர்த்தனம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. ஹரிவராசனம் விஸ்வமோகனம் ஹரிததீஸ்வரம் ஆராத்திய பாதுகம் அரிவிமர்த்தனம் நித்திய நர்த்தனம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. இப்போ நாம இரண்டாவது ஸ்லோகத்தை சொல்லிக்கலாம். இரண்டாவது ஸ்லோகம் என்ன? சரணகீர்த்தனம் சக்த மானசம் பரணலோலுபம் நர்த்தனாலசம் அருணபாசுரம் பூதநாயகம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. கண்ணை மூடிட்டு மூணு வாட்டி சொல்லிக்கலாம். ஆரம்பிப்போம். சரணகீர்த்தனம் சக்தமானசம் பரணலோலுபம் நர்த்தனாலசம் அருணபாசுரம் பூதநாயகம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. சரணகீர்த்தனம் சக்தமானசம் பரணலோலுபம் நர்த்தனாலசம் அருணபாசுரம் பூதநாயகம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. சரணகீர்த்தனம் சக்தமானசம் பரணலோலுபம் நர்த்தனாலசம் அருணபாசுரம் பூதநாயகம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. இப்போ நம்ம மூன்றாவது ஸ்லோகத்தை சொல்லுவோம். மூன்றாவது ஸ்லோகம் என்ன? பிரணய சத்யகம் பிராணநாயகம் பிரணதகல்பகம் சுப்பிரபாஞ்சிதம் பிரணவ மந்திரம் கீர்த்தன பிரியம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. கண்ணை மூடிட்டு மூணு வாட்டி சொல்லுவோம். பிரணய சத்யகம் பிராணநாயகம் பிரணத கல்பகம் சுப்பிரபாஞ்சிதம் பிரணவ மந்திரம் கீர்த்தன பிரியம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. பிரணய சத்யகம் பிராணநாயகம் பிரணத கல்பகம் சுப்பிரபாஞ்சிதம் பிரணவ மந்திரம் கீர்த்தன பிரியம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. பிரணய சத்யகம் பிராணநாயகம் பிரணத கல்பகம் சுப்பிரபாஞ்சிதம் பிரணவ மந்திரம் கீர்த்தன பிரியம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. இப்போ நாம நான்காவது ஸ்லோகத்தை சொல்லிக்கலாம். நான்காவது ஸ்லோகம் என்ன?
துரகவாகனம் சுந்தரானனம் வரகதாயுதம் வேத வர்ணிதம் குரு கிருபாகரம் கீர்த்தன பிரியம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே. கண்ணை மூடிட்டு மூன்று வாட்டி சொல்லுவோம். துரகவாகனம் சுந்தரானனம் வரகதாயுதம் வேதவர்ணிதம் குரு கிருபாகரம் கீர்த்தன பிரியம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே. துரகவாகனம் சுந்தரானனம் வரகதாயுதம் வேதவர்ணிதம் குரு கிருபாகரம் கீர்த்தன பிரியம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே. துரகவாகனம் சுந்தரானனம் வரகதாயுதம் வேதவர்ணிதம் குரு கிருபாகரம் கீர்த்தன பிரியம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே. இப்போ நாம ஐந்தாவது ஸ்லோகத்தை சொல்லிக்கலாம். ஐந்தாவது ஸ்லோகம் என்ன? திரிபுவனார்ச்சிதம் தேவதாத்மகம் திரிநயனம் பிரபும் திவ்ய தேசிகம் திரிதிச பூஜிதம் சிந்தித பிரதம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே. இப்போ மூன்று வாட்டி கண்ண மூடிட்டு சொல்லும். திரிபுவனார்ச்சிதம் தேவதாத்மகம் திரிநயனம் பிரபும் திவ்ய தேசிகம் திரிதிச பூஜிதம் சிந்தித பிரதம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே. திரிபுவனார்ச்சிதம் தேவதாத்மகம் திரிநயனம் பிரபும் திவ்ய தேசிகம் திரிதிச பூஜிதம் சிந்தித பிரதம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே. திரிபுவனார்ச்சிதம் தேவதாத்மகம் திரிநயனம் பிரபும் திவ்ய தேசிகம் திரிதிச பூஜிதம் சிந்தித பிரதம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே. இப்போ நாம ஆறாவது ஸ்லோகத்தை சொல்லிக்கலாம். ஆறாவது ஸ்லோகம் என்ன? பவபயாவகம் பாவுகாவகம் புவனமோகனம் பூதிபூஷணம் தவளவாகனம் திவ்ய வாரணம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே. சொல்லலாமா? மூணு வாட்டி கண்ண மூடிட்டு சொல்லும். பவபயாவகம் பாவுகாவகம் புவனமோகனம் பூதிபூஷணம் தவளவாகனம் திவ்யவாரணம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே. பவபயாவகம் பாவுகாவகம் புவனமோகனம் பூதிபூஷணம் தவளவாகனம் திவ்யவாரணம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே. பவபயாவகம் பாவுகாவகம் புவனமோகனம் பூதிபூஷணம் தவளவாகனம் திவ்யவாரணம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே. இப்போ நம்ம ஏழாவது ஸ்லோகத்தை சொல்லலாம். ஏழாவது ஸ்லோகம் என்ன? களம்ருதுஸ்மிதம் சுந்தரானனம் கலப கோமளம் காத்திரமோகனம் கலபகேசரி வாஜி வாகனம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே. கண்ணை மூடிட்டு மூன்று வாட்டி சொல்லுவோம். களம்ருதுஸ்மிதம் சுந்தரானனம் கலபகோமளம் காத்திரமோகனம் கலபகேசரி வாஜி வாகனம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே. களம்ருதுஸ்மிதம் சுந்தரானனம் கலபகோமளம் காத்திரமோகனம் கலபகேசரி வாஜி வாகனம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே. களம்ருதுஸ்மிதம் சுந்தரானனம் கலபகோமளம் காத்திரமோகனம் கலபகேசரி வாஜி வாகனம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே.
இப்போ நாம எட்டாவது ஸ்லோகமா இருக்கக்கூடிய கடைசி ஸ்லோகத்தை சொல்லலாம். கடைசி ஸ்லோகம் என்ன? ஸ்ருதஜன பிரியம் சிந்தித பிரதம் ஸ்ருதி விபூஷணம் சாது ஜீவனம் ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம் ஹரிகராத்மஜம் தேவமாசையே. கண்ணை மூடிட்டு மூணு வாட்டி சொல்லுவோம். ஸ்ருதஜன பிரியம் சிந்தித பிரதம் ஸ்ருதி விபூஷணம் சாது ஜீவனம் ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம் ஹரிகராத்மஜம் தேவமாசையே. ஸ்ருதஜன பிரியம் சிந்தித பிரதம் ஸ்ருதி விபூஷணம் சாது ஜீவனம் ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம் ஹரிகராத்மஜம் தேவமாசையே. ஸ்ருதஜன பிரியம் சிந்தித பிரதம் ஸ்ருதி விபூஷணம் சாது ஜீவனம் ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம் ஹரிகராத்மஜம் தேவமாசையே. ஆச்சுங்களா? இப்ப நமக்கு இந்த எட்டு ஸ்லோகமும் அழகா நமக்கு புரிஞ்சிருக்கும், மனப்பாடமாயிருக்கும், பொருளோட தெரிஞ்சிருக்கும், மத்தியாமாவதி ராகத்துல தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இந்த எட்டு ஸ்லோகத்தினுடையும் முழுமையான எளிமையான அர்த்தத்தை நாம பார்த்துக்கலாம்.
பெருமை மிக்க புலியை தன் இருக்கையாக கொண்டவரே, உலகையெல்லாம் தன்வயப்படுத்துபவரே, திசைகளுக்கெல்லாம் அதிபதியே, போற்றுதலுக்குரிய பாதுகை அணிந்தவரே, எதிரிகளை இல்லாமல் ஆக்குபவரே, அனுதினமும் பக்தர்கள் மனதில் நடனம் புரிந்து கொண்டிருப்பவரே, விஷ்ணு சிவனின் ஆன்மபுத்திரரே, தேவர்களின் உச்சபட்ச நம்பிக்கை கொண்டவரே, உம்மை சரணடைகின்றோம் ஐயப்பா. சரணப்பாடல்களால் போற்றப்படுபவரே, பக்தர்கள் மனதில் உறுதியாக இருப்பவரே, பக்தர்கள் மனதை ஆட்சி செய்யும் சாமர்த்தியம் மிக்கவரே, பக்தர்கள் மனதில் நடனமாட விருப்பமுடையவரே, தினம்தோறும் உதிக்கின்ற இளம் சூரியனாக இருப்பவரே, பஞ்சபூதங்களுக்கெல்லாம் அதிபதியாக இருப்பவரே, விஷ்ணு சிவனின் ஆன்மபுத்திரரே, தேவர்களின் உச்சபட்ச நம்பிக்கை கொண்டவரே, உம்மை சரணடைகின்றோம் ஐயப்பா. மிகுந்த அன்பு கொண்ட உண்மை உள்ளமே, ஜீவன்களுக்கெல்லாம் நாயகரே, சரணடைந்தவர்களின் கற்பக விருட்சமே, அலங்காரத்தால் அற்புதமாக ஒளிர்பவரே, பிரணவத்தின் உறைவிடமே, பாடல்களை விரும்புபவரே, விஷ்ணு சிவனின் ஆன்மபுத்திரரே, தேவர்களின் உச்சபட்ச நம்பிக்கை கொண்டவரே, உம்மை சரணடைகின்றோம் ஐயப்பா. குதிரை வாகனனே, அழகு முகத்தோனே, திவ்ய கதாயுதம் தாங்கியவரே, வேதங்களால் வர்ணிக்கப்படுபவரே, குருவன்பின் உற்பத்தி மையமே, பாடல்களை விரும்புபவரே, விஷ்ணு சிவனின் ஆன்மபுத்திரரே, தேவர்களின் உச்சபட்ச நம்பிக்கை கொண்டவரே, உம்மை சரணடைகின்றோம் ஐயப்பா. மூவுலகங்களாலும் போற்றப்படுபவரே, தேவர்களுக்குள் ஆன்மாவாய் இருப்பவரே, முக்கண்ணுடைய இறைவனே, புனிதமான தேசத்தில் வாழ்பவரே, தேவர்களால் பூஜிக்கப்படுபவரே, எண்ணியதை முதன்மையாக்கி நிறைவேற்றித் தருபவரே, விஷ்ணு சிவனின் ஆன்மபுத்திரரே, தேவர்களின் உச்சபட்ச நம்பிக்கை கொண்டவரே, உம்மை சரணடைகின்றோம் ஐயப்பா.
பிறவி அச்சம் நீக்குபவரே, பாவங்களை போக்குபவரே, உலகினை மயக்குபவரே, விபூதி அணிந்தவரே, வெள்ளை வாகனரே, புனித யானையை வழிநடத்துபவரே, விஷ்ணு சிவனின் ஆன்மபுத்திரரே, தேவர்களின் உச்சபட்ச நம்பிக்கை கொண்டவரே, உம்மை சரணடைகின்றோம் ஐயப்பா. மகிழ்வு தரும் மென்மையான புன்சிரிப்புடையவரே, அழகு முகத்தோனே, களபச்சார்த்துதலால் அழகாக தெரிபவரே, மயக்கும் உடலமைப்புடையோரே, குட்டி யானை சிங்கம் குதிரையில் பயணிப்போரே, விஷ்ணு சிவனின் ஆன்மபுத்திரரே, தேவர்களின் உச்சபட்ச நம்பிக்கை கொண்டவரே, உம்மை சரணடைகின்றோம் ஐயப்பா. கேட்டவுடனேயே மக்களால் விரும்பப்படுபவரே, நினைப்பவற்றை முதன்மையாக்கி நிறைவேற்றித் தருபவரே, வேதங்களை ஆபரணங்களாக தரித்தவரே, சாது போன்ற வாழ்க்கை வாழ்பவரே, வேதங்களால் சிறப்பிக்கப்படுபவரே, தெய்வீக பாடல்களை விரும்புபவரே, விஷ்ணு சிவனின் ஆன்மபுத்திரரே, தேவர்களின் உச்சபட்ச நம்பிக்கை கொண்டவரே, உம்மை சரணடைகின்றோம் ஐயப்பா.
இந்த ஹரிகராத்மஜ தேவாஷ்டகத்தை நம்ம இந்த இருபத்தி ஒன்பது நாளோட முடிக்காம நாற்பத்தோரு நாள் வரைக்கும் தினசரி அதை பாராயணம் பண்ணணும். நமக்கு மனப்பாடமாயிருக்கும், இருந்தாலும் சந்தேகம் இருந்ததுன்னா கூட பார்த்து கூட பாடிக்கலாம். வரக்கூடிய டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ஆகும்போது அது நாற்பத்தோரு நாளுக்குள்ள நாற்பத்தோரு நாள் ஆகும். அந்த நாற்பத்தோரு நாள் நம்ம கண்டிப்பா பாராயணம் பண்ணணும். நாற்பத்தி ஒன்னாவது நாள் ஏதாவது ஐயப்பன் கோவில்கள்ல போய் அதை பாடுறது விசேஷம். இல்லை அப்படின்னாக்கா ஐயப்ப படங்கள் வைத்து பூஜை பூஜை பண்ணிட்டு இருப்பாங்க நிறைய ஐயப்ப பக்தர்கள், அந்த மாதிரி இடங்கள்ல போய் நம்ம பண்ணிக்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னாக்கா நம்முடைய வீட்டுல ஐயப்ப படம் வச்சு ஆஹ் பாராயணம் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னாக்கா நம்ம வீட்டுல சாதாரணமா சாயங்காலம் இல்லைன்னா காலையில தீபம் ஏத்தும் போது அதுக்கு முன்னாடி நின்று எந்த சாமி படம் இருந்தாலும் சரி ஒரு வாட்டி இந்த ஹரிகராத்மஜ தேவாஷ்டகத்தை முழுக்க பாடுறது ரொம்ப நல்லது. சரிங்களா? ராகம் எனக்கு சரியா வராது, கவலை இல்லை. எனக்கு பொருள் அவ்வளவா சீக்கிரம் ஞாபகம் வரல, கவலை இல்லை. ஐயோ எனக்கு சரியா மனப்பாடம் ஆகல, இடையில இடையில சிக்கல்கள் வருது, திக்கு தின்னெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அப்படி வருது அப்படின்னாக்கா நீங்க என்ன பண்ணலாம், பார்த்து கூட பாடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா நாற்பத்தோரு நாள் நீங்க பாட பாடுறது ரொம்ப நல்லது. இதையே எல்லா வருடங்களும் ஒரு மண்டல காலம் முழுக்க நாம நான் வந்து ஐயப்பனுடைய இந்த ஹரிகராத்மஜ தேவாஷ்டகத்தை நாற்பத்தோரு நாளும் நான் பாராயணம் பண்ணுவேன், ஒரு வாட்டி போதும் அப்படின்னு ஒரு சபதம் நம்ம எடுத்துக்கங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும் அப்படின்றத பண்ணோம் அப்படின்னாக்கா நம்முடைய வாழ்வுல ஐயப்பனுடைய சர்வ ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கும். அடியவனிடம் ஒரு சகோதரி கேட்ட கேள்வி, அதனுடைய பதில் அங்க சொல்றேன். ஆஹ் அவங்களுக்கே பதில் கொடுக்கலாம், ஆனா எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டிதான் அந்த காணொலியில நான் சொல்றேன். நம்ம ஹரிகராத்மஜ தேவாஷ்டகம் அப்படிங்கிறது இறைவனுடைய நாமங்கள், இறைவனை போற்றி பாடக்கூடிய விஷயம் இல்லையா. இந்த மந்திரத்தை நாம வந்து விரதம் இருக்கவங்க தானே சொல்ல முடியும், இல்லை விரதம் இருந்து தானே நாம சொல்லணும். ரெண்டாவது, மாலை போட்டவங்க தானே சொல்ல முடியும். மூன்றாவது, இதை நம்ம குளிச்சுட்டு தானே சொல்ல முடியும். நான்காவது, நம்ம பூஜை அறையில தான் தானே சொல்ல முடியும். வேற ஏதாவது வேலைகள் பார்த்துட்டு இருக்கும்போது சொல்லக்கூடாது இல்லையா? அது ஒரு அபச்சாரம் இல்லைன்னா தவறான விஷயம் இல்லையா? அதுபோல சகோதரிகளுக்கெல்லாம் முடியாத காலகட்டங்கள் இருக்கும். அந்த காலகட்டத்துல வீட்டுக்கு விளக்குன்னெல்லாம் சொல்ல சொல்லிட்டு இருக்கக்கூடிய விஷயம். அப்போ அந்த மாதிரி காலகட்டங்கள்ல வந்து நித்திய பிரம்மச்சாரியா இருக்கக்கூடிய ஐயப்பனுடைய இதை வந்து பயன்படுத்தலாமா, அந்த மந்திரத்தை பயன்படுத்தலாமா, சொல்லிக்கலாமா அப்படின்னு எல்லாம் கேட்டாங்க. சபரிமலைக்கு போறதுக்கு ஒரு சம்பிரதாயம் இருக்கு. அந்த சம்பிரதாயத்தினுடைய படிதான் அங்க போகணும். அந்த விலக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறதுனாலதான் அந்த பெண்களுக்கு உடல் சூழ்நிலை முடியாத சூழ்நிலைகள் வரும். இவ்வளவு நாற்பத்தோரு நாள் விரதம் இருக்க முடியாது தொடர்ந்து. ரெண்டாவது, அவ்வளவு தூரம் போகும்போது அவங்களுடைய உடல்ல பல உபாதைகள் பிரச்சனைகள் வரும். அப்படின்ற காரணத்துக்கு வேண்டி அங்க வந்து ஒரு சம்பிரதாயமா வகுத்திருக்கிறாங்க. அதை நம்ம மதிக்கணும். ஆனா ஹரிவராசனா பாடுறதுக்கு அதெல்லாம் ஒரு விலக்கு இல்லை. எப்ப வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம். இறைவனை தியானம் பண்ணிட்டு நம்ம எப்ப வேணாலும் சொல்லிக்கலாம், எந்த காலகட்டத்துல வேணாலும் சொல்லிக்கலாம். அது எதுவுமே பாவமும் கிடையாது, அபச்சாரமும் கிடையாது. வீடு முற்றங்கள் எல்லாம் துடைப்பத்தால பெருக்கக்கூடிய நேரங்கள் இருக்கு. அந்த நேரத்துல நம்ம முணுமுணுக்கலாமா? அது அபச்சாரம் இல்லையா? அப்படி எதுவும் கிடையாது. அதை மனப்பாடம் பண்ற விஷயமா நம்ம திருப்பி திருப்பி சொல்லக்கூடிய இடங்கள் எது வேணாலும் இருக்கும். ரோட்ல நடந்துட்டு போகும்போது சொல்லிக்கலாம். இல்ல நம்ம ஏதாவது வேலைகள் பார்த்துட்டு இருக்கும்போது பாடல்கள்லாம் வருது, அந்த நேரத்துல ஹரிவராசனம் பாடுறது, அதெல்லாம் ஒரு தப்பும் கிடையாது. சமையல் பண்ணும்போது தப்பு கிடையாது, தூங்கும் போது தப்பு கிடையாது. எப்ப வேணாலும் சொல்லிக்கலாம். அதெல்லாம் ஒரு அதுக்கு ஒரு ஆஹ் என்ன சொல்றதுக்கு ஒரு விதி அப்படின்றது வகுக்கப்படலை. இறைவனுடைய நாமத்தை நாம கண்ணை மூடிட்டு எப்ப வேணாலும் தியானம் பண்ணிட்டு நம்ம சொல்லிட்டே இருக்கலாம். அதுக்கு இந்த காலகட்டத்துல சொல்லக்கூடாது, பெண்கள் சொல்லக்கூடாது, அவங்க சொல் அப்படி எதுவுமே கிடையாது. எப்ப வேணாலும் நாம சொல்லிக்கலாம், அதுல எந்த தடையும் கிடையாது அப்படிங்கிறதா அந்த சகோதரிக்கு கொடுக்கக்கூடிய விளக்கம். அது மாதிரி நம்ம இது பாடுறதோட மட்டும் இல்லாம நம்ம ஒரு ஒரு காகிதத்துல வந்து நம்ம அதனுடைய அர்த்தத்தையும் முழுக்க எளிமையான அர்த்தத்தையும் முழுமையா எழுதி வைப்போம். அப்ப ஒரு வாட்டி பாடிட்டு அதனுடைய அர்த்தத்தையும் ஒரு வாட்டி வாசிச்சுட்டா நல்லது. அப்பதான் நம்ம பாடக்கூடிய பொருள் விஷயம் என்ன அப்படிங்கிறது நமக்கும் புரியும், மத்தவங்களுக்கும் புரியும். நம்ம அர்த்தத்தோட தான் பாடுறாங்க அப்படிங்கிறத அவங்களும் புரிஞ்சுக்குவாங்க. சரிங்களா? அதனால பாடி முடிச்சுட்டு ஒரு வாட்டி அர்த்தத்தையும் பாருங்க. ஹரிஹராத்மஜ தேவாஷ்டகத்தை தினசரி பாடுறவங்க தினசரி பாடலாம், ஒரு மண்டல காலம் பாடுறவங்க மண்டல காலம் பாடலாம். எப்படி பாடினாலும் இறைவனுடைய அருள் ஆஹ் நமக்கு பரிபூரணமா கிடைக்கும். எல்லாம் வல்ல ஐயப்ப சாமியினுடைய அருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நாளைய காணொலியில ஹரிகராத்மஜ தேவாஷ்டகம் சபரிமலையை பத்தின எல்லா இந்துக்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஐம்பது கேள்விகளும் அதனுடைய பதில்களும் இருக்கும். அதை நாம கண்டிப்பா அனைவரும் தெரிந்து கொள்ளணும். பல பேருக்கு நம்ம அந்த காணொலியை பகிரணும். அனைவரும் இவ்வளவு நாள் நடந்த பயிற்சிகள் அத்தனையும் நமக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா சாமியே சரணமையப்பா அப்படிங்கிற ஒரு கமெண்ட் மட்டும் கமெண்ட் பாக்ஸ்ல அனைவரும் கொடுக்கணும் அப்படிங்கிறத அடியேன் அன்போட வேண்டிக் கொள்கிறேன். அனைவருக்கும் எல்லாம் வல்ல ஐயப்ப சாமியினுடைய அருள் கிடைக்கட்டும். சுவாமியே சரணமையப்பா.